ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து உங்களுக்கு மெஷர்மெண்ட் எல்லாமே நான் சொன்னேன். மறுபடியும் ஒரு லாங் வீடியோவாக நம்ம போடணும் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் சொன்னங்காட்டிக்கு நான் மறுபடியும் லாங் வீடியோவாக ஒரு டைம் blouse measurement வந்து போடுறேன். எல்லோரும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பேக்கு பார்த்துக்கோங்க. பேக் பேக் எப்போவுமே இப்படி இந்த மாதிரி உள் பக்கமாக போட்டுட்டு நீங்கள் ஹிப்பு ஹிப்பு மெஷர்மெண்ட்டு இங்கே டாட் பிடிக்கிறோமா, இந்த டாட்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணணும். அதுக்கப்புறம் இதே மடிப்பை இப்படியே வச்சு நெக்கு நெக்கு நெக்கினுடைய ஹைட்டை இந்த இடத்துல மார்க் பண்ணணும். இந்த ப்ளவுஸை இப்படியே மேல் பீஸை மட்டும் திருப்பினீங்கன்னா இதனுடைய ஹைட் ஹைட் மார்க் பண்ணும்போது நீங்கள் கோடு போட்டிருப்பீங்க இல்லையா, அந்த ஹைட்லேருந்து மேலே shoulder half inch half inch தான் நான் எக்ஸ்ட்ரா வைப்பேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் வச்சுக்கோங்க, நான் ஆஃப் இன்ச்சு வைப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷோல்டர் நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி தான் ஃப்ரண்ட் பீஸாக இப்படி போட்டுட்டு ஃப்ரண்ட் பக்கமாக போடுங்க. ஃப்ரண்ட் பக்கமாக போட்டுட்டு இதில் உள்ள மெஷர்மெண்ட் பார்த்துக்கோங்க, தெரியலன்னா பார்த்துக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட் இந்த மெஷர்மெண்ட்லேருந்து ஷோல்டருடைய மெஷர்மெண்ட்லேருந்து எப்போவுமே ஒரு பன்னெண்டு இன்ச்சு ஷோல்டர் இருக்குன்னா நீங்கள் வந்து பதினொன்றரை இன்ச் ஷோல்டர் மார்க் பண்ணிங்கன்னா போதும். ஏன்னா இது அளவு ப்ளவுஸுங்கிறங்காட்டிக்கு கொஞ்சம் ப்ராடாக காமிக்கும். அதனால நம்ம எப்போவுமே லைனிங்கில் வந்து மார்க் பண்ணும்போது ஆஃப் இன்ச் மார்க்கு கம்மி பண்ணிக்கணும். இதில் வந்து ஃபுல் ஷோல்டரை எடுத்துட்டு ஹாஃப் ஷோல்டரை எடுக்கணும். ஹாஃப் ஷோல்டர் மார்க் பண்ணணும். ஹாஃப் ஷோல்டரில் வந்து நீங்கள் இந்த பக்கம் ஆஃப் இன்ச் ஸ்லீவ் சைடு வந்து ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ராவும் நெக் சைடு வந்து கால் இன்ச்சும் எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த பேக்கில் இந்த சைடு மார்க் நம்ம கோடு போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த கோட்டிலேருந்து இங்கே வச்சுக்கோங்க. எப்போவுமே இதுலேருந்து ஒரு சைட்லேருந்து ஒரு கால் இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா ஏற்றுங்க, ரொம்ப ஏற்றாதீங்க. ரொம்ப வந்து என்ன சொல்கிறதுனா லூஸ் டைட் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் ஒரு ரெண்டு நூல் அளவு ரெண்டு நூல் அளவு மட்டும் மேலே ஏற்றுங்க போதும்.
அதுக்கப்புறம் நம்ம ஜஸ்ட் மார்க் வந்து இந்த ஜஸ்ட்லேருந்து இந்த ஜஸ்ட் வரைக்கும் நம்ம மார்க் டேப்பில் எடுக்கணும். இது ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது, அதனால் நீங்கள் டேப் அப்போவுமே நெக்கினுடைய சென்டர் பகுதியில் வச்சுட்டு மறுபடியும் டேப்பை இது வரைக்கும் வச்சு மெஷர்மெண்ட் எடுக்கணும். நான் டேப்பில் காமிக்கலை, யாருக்குமே டேப்பில் காமிக்கலை, கையில் தான் ஸ்லீவில் கையில் தான் வந்து உங்களுக்கு மெஷர்மெண்ட் வந்து நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். அதனால் நீங்கள் நல்லா பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே புரியும். டேப் இல்லாமல் ஏன் சொல்லி கொடுக்குறேன்னா காரணம் இருக்குது. அதுக்கப்புறம் நான் டேப் வச்சு எப்படி உங்களுக்கு எடுக்கிறதுங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ இந்த பேக் முடிச்சுட்டு நம்ம ஸ்லீவுக்கு போயிடலாம். இதை கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம கட் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் இருக்கா நான் இன்னும் டீட்டெயில்ஸ் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா ஸ்லீவை இப்படி தான் போடணும். கீழ் பக்கம் லூஸும் மேல் பக்கம் ஆம்கோல் வர்ற மாதிரி தான் நீங்கள் துணி போடணும். இந்த மாதிரி போட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஹைட்லேருந்து ஹாஃப் இன்ச் மேலே கை லூஸ் மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோல் லூஸ், இவ்வளோதான் நீங்கள் ஸ்லீவில் எடுக்கக்கூடிய மெஷர்மெண்ட், துணியில் எடுக்கக்கூடிய மெஷர்மெண்ட். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு வந்து இந்த கிராஸ் எந்த அளவுக்கு கிராஸாக இருக்குதோ அந்த கிராஸில் வந்து நீங்கள் அளவு துணியில் போடணும். நம்ம மார்க் பண்ணக்கூடிய துணியில் வந்து இது என்ன கிராஸ் பாருங்க, இது இப்படி கிராஸாக இருக்குது, தெரியுதுங்களா? இந்த துணியை பார்த்தீங்கன்னா லைன்ஸை பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். இதை பார்த்து நீங்கள் இது என்ன அளவு ப்ளவுஸில் எந்த லைன்ஸ் குறுக்காக வருதா, ஸ்ட்ரெயிட்டாக வருதா, கிராஸ் வருதா, இல்லை கிராஸ் ஸ்ட்ரெயிட் வருதா, இல்லை ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட் கிராஸ் வருதாங்கிறதையும் நீங்கள் உன்னிப்பாக பார்த்து நீங்கள் போடுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன், வீடியோவில் நான் சொல்கிறேன். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டெல்லாம் வந்து நம்ம பேக் ஹைட்டு தான் வச்சுக்குவோம். அதனால் இதில் வந்து நீங்கள் நெக்கு இறக்கம் மட்டும்தான் நீங்கள் மார்க் பண்ணுவீங்க. ஃப்ரண்ட்டில் வந்து நெக்குனுடைய இறக்கம் மட்டும்தான் நீங்கள் மார்க் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு ஊப்பட்டியினுடைய சைடு வரக்கூடிய மார்க்கு ஹைட்டு மார்க் பண்ணுவீங்க. அப்புறம் நம்ம சென்டர் டாட்டுக்கு உண்டான இந்த ஹைட்டு மட்டும்தான் நம்ம மார்க் பண்ணுவோம். இது தேவைப்படாது, தேவைப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் மெஷர்மெண்ட் வந்து கட்டிங் போடும்போது உங்களுக்கு சொல்கிறேன், இந்த மெஷர்மெண்ட் நீங்கள் என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். இதை நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். சப்போஸ் அப்படி இல்லை நீங்கள் அளவெடுக்கிற ப்ளவுஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நான் அதுக்கு உங்களுக்கு தனியாக நான் வீடியோ போடுறேன். இதுலேயும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜஸ்ட் மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடு மார்க், இதுதான் அளவு ப்ளவுஸில் நீங்கள் எடுக்க போகிறீங்க. அதே மாதிரி பட்டியும் வந்து பார்த்திங்கன்னா பட்டியினுடைய லென்த்து ஃப்ரண்ட் சைடு வரக்கூடிய ஹைட்டு, இது மட்டும்தான் நம்ம அளவு ப்ளவுஸில் எடுக்கக்கூடிய மெஷர்மெண்ட்ஸு. Thank you friends. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.